இறைமகன் இயேசுனுடைய திருப்பெயரில் வாழ்த்துதலை மகிழ்ச்சி அடைகின்றோம். இயேசு பிறக்கின்ற சத்திரம் அது எந்த வகையில் இருக்கிற சத்திரம் என்றால், மாடுகளுக்கு இருக்கின்ற மாட்டுத் தொழுவம், உயிரினங்கள் காக்கப்படுகின்ற இடத்திலே மனிதகுமாரன் பிறக்கின்றார், பிறக்க செய்கின்றார் கடவுள். இயேசுனுடைய பிறப்பின் விவரங்களை, பிறந்த நாள் நடக்கின்ற விவரங்களை விவரிக்கின்ற லூக்கா சொல்லுகின்றார். அவர்கள் பயணப்பட்டு வந்துவிட்டார்கள், தங்குவதற்கு இடமில்லை. தங்குவதற்கு இடமில்லாத நிலையிலே உயிரினங்கள் உணவருந்துகின்ற இடத்திலே அங்கு மரியா பிரசவிக்கின்றாராம். லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, அவர் தம் தலைமகனை பெற்றெடுத்தார். பேறுகாலம் வந்த பொழுது விடுதியில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. எனவே பிள்ளையை துணிகளில் பொதித்து தீவன தொட்டியில் கிடத்தினார். உலக மீட்பர் தலைசாக்கி இடமில்லை என்று தன் திருப்பணி காலத்திலே ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருக்கின்றார். எல்லா உயிரினங்களுக்கும் நரிகளுக்கும் குழிகள் உண்டு என்று சொன்னவர் பிறப்பின் பொழுது அனுபவித்த ஒன்று என்னவென்றால், அவர் பிறந்த பொழுது மக்கள் தங்கும் இடம் கூட அவர்களுக்கு கிடைக்கவில்லை. உயிரினங்கள் இருக்கின்ற இடத்திலே அவர் பிறந்தார். இதை தன் தாயின் மூலமாக ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கலாம். எனவே தன் பணிக்காலத்திலே தங்குமிடம் எனக்கு பெரிதல்ல, மனிதகுமாரனுக்கு தலை சாக்கி இடமில்லை. அந்த அளவுக்கு அவருடைய பணியின் ஒப்படைப்பு இருந்திருக்கிறது. ஆண்டவர் பிறக்கின்ற பொழுது மக்களுடைய அவல நிலையானது அங்கு அறிவிக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு துவங்கிய பொழுது இந்தியாவிலே மக்கள் கணக்கெடுப்பு நடக்க வேண்டும், குடியுரிமையெல்லாம் இல்லாதவர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்றெல்லாம் கற்பிக்கப்பட்டது. கொரோனா வியாதி வந்ததினாலே அந்த பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன.
மக்கள் ஒருவேளை இவை செயல்படுத்த ஆரம்பிக்கின்ற பொழுது தவிக்க ஆரம்பிக்கலாம். ஊரடங்கு உத்தரவினாலே லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்தார்கள். தங்க இடமில்லை, சரியான உணவு இல்லை, பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பில்லாத பிறப்பை இந்த மரியாவும் குழந்தை இயேசு சந்திப்பதை பார்க்கின்றோம். நவீன காலத்திலே தாயானவர் மூன்று மாதம் கர்ப்பிணியாக இருக்கின்ற பொழுது தொடர்ந்து பரிசோதிக்கப்படுகிறார்கள். அரசாங்கம் உதவி செய்கிறது. அவர்கள் தொடர்ந்து அரசு மருத்துவமனையில் இலவசமாக சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம். அவர்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறார்கள். சத்துணவு வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு நல்ல பிரசவம் நடைபெற வேண்டும் என்று பிரசவத்த பிறகும் கூட கண்காணிக்கப்படுகிறார்கள். ஆனால் இந்த மருத்துவ சிகிச்சையும் மருத்துவமும் அநேகருக்கு இன்னும் கிடைக்கவில்லை. ஆண்டவர் பிறந்த இடம் பாதுகாப்பற்ற இடம். கடவுள் இப்பொழுது தன் படைப்பிலே ஒன்றான கால்நடைகள் இருக்கின்ற பகுதியிலே உலக மீட்பரை பிறக்க செய்கின்றார். கடவுள் எல்லாவற்றையும் இணைக்கின்ற ஒருவரை பார்க்கின்றோம். மனிதரையும் உயிரினங்களும் இணைத்து இந்த உலகம் காக்கப்பட பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. பாதுகாப்பற்ற இடமானது பயிற்சியினுடைய ஆரம்பமாக இருக்கிறது. பிறகு அவர் வலிமையுள்ள ஒருவராக உருவாகி சிலுவிலே மரிக்கின்ற துணிவை பெற்றுக்கொண்டார். இயேசு கிறிஸ்துவை அறிவிக்க ஆரம்பித்த அநேக மிஷனரிகள் உலகம் முழுவதும் சென்ற பொழுது அநேக இடத்திலே பாதுகாப்பு இல்லாத இடத்திலே தங்கினார்கள். கடினமான குளிரிலே அகப்பட்டதாக, தங்கமிடமில்லாமல் தவித்ததாக பவுலடியார் தனது அனுபவத்தை எழுதுகின்றார் கொரிந்து சபைக்கு. திருத்துதர் பணியிலே அந்த புத்தகத்திலே வாசிக்கின்றோம். கடல் பயணத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார். ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கின்றவர்கள் அநேக இடையூறை சந்தித்திருக்கிறார்கள். இயேசு பிறப்பிலேயே எல்லா இடையூறும் இருந்திருக்கிறது. நீண்ட பயணம் தாய்க்கு, பாதுகாப்பு இல்லாத இடத்திலே பிரசவம், பிறகு அங்கு உயிரினங்களோடு தங்கும் நிலைக்கு தள்ளப்பட்ட நிலை. அன்னை மரியாள் இதையெல்லாம் சுமந்து கொண்டு பொறுத்து கொண்டு சிலுவை வரை உடனிருந்தார். நாம் வசதி இல்லாத நிலையிலும் திருப்பணிக்காக ஒத்துழைக்க, இணைந்திருக்க, பாடுபட நம்மை அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். அன்பு நிறைவாமது அன்புக்காக மகிழ்ச்சி அடைகின்றோம். திருப்பணிக்காக நாங்கள் பாதுகாப்பற்ற நிலையிலும் ஒப்படைப்போடு பணியாற்றவும் எங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளவும் கிறிஸ்து பிறப்பை உணர்ந்து செயல்பட காத்தருளும். இறைமகன் இயேசுவின் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.